இதுதான் இறைவனின் லீலை. ஆசை இல்லாத இடத்தில் குற்றம் கூட வராது. குற்றம் இல்லாத போது பாவம் இல்லை. பாவம் இல்லை என்றால் அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லை என்றால் நல்லது கெட்டதை எப்படி புரிந்து கொள்வது? அதனால்தான் இறைவன் மனிதனுக்குள் ஆசையை கொஞ்சம் தூண்டி விடுகின்றான். மண்ணாசை அது அதிகரிச்சா கொலை நடக்கும். பொன்னாசை அது அதிகரிச்சா களவு நடக்கும். பெண்ணாசை அது அதிகரிச்சா பாவம் நடக்கும். இந்த மூன்றும் இல்லாதவங்க உலகத்தில் மிக குறைவு. பற்றற்ற வாழ்க்கை அப்படி என்றால் எல்லாத்தையும் விட்டுவிட்டு சன்னியாசியாக மாறுவதல்ல. இருப்பது போதும், வருவது வரட்டும், போவது போகட்டும் அப்படின்னு மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது தான் உண்மையான பற்றில்லாத வாழ்க்கை. வாழ்க்கையில் சலனங்களுக்கு ஆளாகாம இருந்தா நீங்க தான் வெற்றியாளன். நன்றி, வணக்கம்.